காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட தேனம்பாக்கம் பகுதியில் ஓம் நமோ லட்சுமி நாராயணா என்ற பெயரில் தண்ணீர் கேன் உற்பத்தி தொழிற்சாலை கடந்த 5 வருடங்களாக இயங்கி வருகிறது. அதிக அளவில் ஆழ்துளை கிணறுகள் அமைத்து தண்ணீர் உறிஞ்சுவதாகவும், இதனால் சுற்றுப்பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் நீர் ஆதாரம் குறைந்து வருவதாக கூறி அதன் மீது ஆய்வு நடத்த கோரி மனு அளிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் காஞ்சிபுரம் மாநகராட்சி சார்பில் ஆய்வு மேற்கொண்டதில் தொழிற்சாலையில் மாநகராட்சியின் தொழில் உரிமம் மற்றும் சுகாதார சான்றிதழ் பெறாமல் நீண்ட வருடங்களாக தொழில் நடத்தி வருவது ஆய்வில் தெரியவந்துள்ளது. அதன் அடிப்படையில் உடனடியாக தொழிற்சாலை மீது நடவடிக்கை எடுத்து அதனை மூடி பொதுமக்களின் நீர் ஆதாரத்தை பாதுகாக்கும்படி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தில் அப்பகுதி மக்கள் 50க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இது குறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், அதிகளவில் ஆழ்துளை கிணறு அமைத்து நீர் உறிஞ்சியதால் தற்போது பொது குழாயில் கூட தண்ணீர் வருவதில்லை என தெரிவித்தனர்.
அனைவருக்கும் என்னுடைய பெயர் ஜெயகாந்தன், வழக்கறிஞராக இருக்கேன். அங்கே நம்ம காஞ்சிபுரத்தில் 49வது வார்டை சேர்ந்த தும்பவனம் பகுதியிலேருந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். என்னன்னாக்கா, எங்கள் பகுதியில் கிட்டத்தட்ட ஓம் ஸ்ரீ நமோ நாராயணா லட்சுமி நாராயணா என்ற பெயரில் வாட்டர் கம்பெனி இயங்கி வருது. அது கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களுக்கு இது தொடர்ந்து வந்து தான் இருக்குது. இதுலேருந்து டேங்கர் மூலியமாகவும் ஆழ்துளை பெரிய கிணறுகளை போட்டு பெரிய பதுப்புகள் மூலிமா தண்ணீர், நிலத்தடி நீர் உறிஞ்சப்பட்டு வியாபாரம் செய்து வரப்படுது. இது யாருன்னு கேட்டேன், இது தனிநபர் வருமானத்துக்காக பொதுமக்களுக்கு வர வேண்டிய தண்ணீருடைய சோர்ஸை வந்து இவர் தனிநபராக நம்ம நகராட்சியில் பணிபுரிஞ்ச கண்ணன் அப்படின்றவர் இந்த கம்பெனி நடத்தி வர்றாரு. இது பல தடவை மனு கொடுத்தோம், இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. இப்போது உங்களுடைய சாலையின் மூலயமா இந்த மனு அளிக்கப்பட்டு அது கள ஆய்வு செய்யப்பட்டது. கள ஆய்வு செய்ததை என்ன ஆச்சுனாக்கா, இது வந்து சுகாதாரற்ற முறையிலையும் அனுமதி எதுவும் பெறாத முறையிலையும் கம்பெனி இயங்கி வர்றதா எங்களுக்கு தெரிய வருது. இது சம்மந்தமாக வந்து மேற்கொண்டு இந்த கம்பெனியை வந்து முழுமையாக மூட சொல்லியும் இதுக்கு உண்டான எந்த ஒரு உரிமமும் வழங்கக்கூடாது என்று அறிவுறுத்தியும் இந்த மனுவை வந்து நாங்கள் இன்றைக்கி கலெக்டரை பார்த்து சந்தித்து கொடுத்துருக்கோம். அவங்க செஞ்சு கொடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். தவறும் பட்சத்தில் முதலமைச்சரை சந்தித்து நேரில் மனு அளிக்கிற மாதிரி ஒரு.